இஸ்லாம் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை நாம் பார்ப்போம். இஸ்லாம் அரபு வார்த்தையான சலமிலிருந்து பிறந்தது. அதற்கு பொருள் அமைதி. சில்ம் என்ற இன்னொரு வார்த்தையிலிருந்தும் பிறந்தது. எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிதல் என்று பொருள். சுருக்கமாக இஸ்லாம் என்றால் இறைவனுக்கு கீழ்ப்படிவதின் மூலமாக அமைதியை பெறுவது என்று பொருள். மேலும் இந்த வார்த்தை பலமுறை புனித குரானிலும் நபிகளின் ஆதாரபூர்வமான ஹதீதுகளிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. புனித குரானின் பல இடங்களில் காணலாம். உதாரணத்திற்கு சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 19, மேலும் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 85. முஸ்லிம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் இறைவனுக்கு முழுமையாக கீழ்ப்படியும் ஒருவன் என்பது. இந்த வார்த்தையும் பலமுறை ஆதாரபூர்வமான ஹதீதுகளிலும் திருக்குரானிலும் இடம்பெற்றுள்ளது. உதாரணத்திற்கு சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 64. இஸ்லாம் ஒரு புதிய மதம் என்றும் 1400 வருடங்களுக்கு முன்புதான் உருவானது என்று பலர் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மார்க்கத்தின் நிறுவனர் முகமது நபி அவர்கள்தான் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இஸ்லாம் மனிதன் தோன்றிய நாள் முதல் உருவான ஒன்று. காலம் தோன்றிய நாள் முதல் இஸ்லாம் இருக்கின்றது. மேலும் முகமது நபி அவருக்கு சமாதானம் உண்டாகட்டும், இஸ்லாத்தின் நிறுவனர் அவர் அல்ல, ஆனால் அவர்தான் கடைசி இறை தூதர், இறைவனின் இறை தூதர்.